எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Muthumathi Samayalல வந்து உளுந்த வடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், நான் வந்து இந்த ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி எடுத்துருக்கிறேன். இதே ஆட்டின மாவு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் போட்டு பிசைய முடியும். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம உளுந்த வடையில் வந்து காய்கறி போட்டு செய்ய போகிறோம். திருவுண கேரட்டு ஒரு கேரட்டு. காய் பிள்ளைங்களை வந்து காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வடையில் போட்டு செஞ்சு கொடுத்தா காய் விரும்பி சாப்பிட்ருவாங்க. அப்படியே முட்டைக்கோசு கொஞ்சோன்னு ஒரு கைப்பிடி அளவு, அதையும் திருவி தான் வச்சுருக்கிறேன். இதில் வந்து மல்லி இலை, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகமும் கொஞ்சோண்டு மிளகு, ஒரு பத்து மிளகு. இதை வந்து நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம், ரொம்ப போட்டால் வீணாக போயிடும். பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் நம்ம இந்த காய் கலவையெல்லாம் போட்டு நம்ம பிசைய முடியும். இந்த காய் கேரட்டு முட்டைக்கோஸ்லாம் போட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உளுந்த வடை. உளுந்த வடை மட்டும் சுட்டால் அது வெறுமனே இருக்கும், இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாவு கலந்தாச்சு, காய்கறியெல்லாம் போட்டு கலந்தாச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன், காஞ்சிருக்கான்னு பார்ப்போம். எண்ணெய் கொஞ்சோண்டு மாவு எடுத்து போடுறேன். இந்த மாதிரி வந்து வடிகட்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும் ஃபில்ட்ரு. நான் இதில் தான் வச்சு இப்போ வடை சுட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி வ வடிகட்டி மேலே மேலே வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டு உள்ளே போட்டுடலாம். வடை சுட தெரியாதவங்க இந்த மாதிரி செய்யலாம். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சு தான் எடுக்கணும் உளுந்த வடை. உள்ளே வந்து வேகாமல் இருக்கும் மாவு. நம்ம போட்டோடனே உளுந்த மாவு வந்து செவந்துடும். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்துட்டேன்.
ஒரு டம்ளர் அரிசி உளுந்து எடுத்து ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டு நம்ம ஆட்டின மாவில் வந்து எனக்கு முப்பது வடை நம்ம சுட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம காய்கறிலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி போட்ட மாதிரியும் தெரியாது, நல்லா வெந்துடும். இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். ஒரு டம்ளர் அரிசி உளுந்து எடுத்து ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டு நம்ம ஆட்டின மாவில் வந்து எனக்கு முப்பது வடை நம்ம சுட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம காய்கறிலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி போட்ட மாதிரியும் தெரியாது, நல்லா வெந்துடும். இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.